ஹாய் ஹலோ சொந்தங்களை, எப்படி இருக்கீங்க? தெரிஞ்சிருக்கோம் நான் யாருன்னு. உங்கள் ஷர்மி அக்கா தான். ஸோ நேற்று வந்தோம், நிர்மல் வீட்டில் சாப்பிட்டோம். ஆனால் நைட் ஆயிடுச்சு, வீடியோ எடுக்க முடியல.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, எங்கள் வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா கண்ணாடி பாறையும் வெலை மீன் எடுத்துருக்கோங்க. இந்த கண்ணாடி பாறை மீனை குழம்பு வச்சு வெலை மீனை பொரிச்சு குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சொந்தங்களான செல்வி பேருனா அவங்க மகனுக்கு நை பிறந்த நாள். நம்ம ராமேஸ்வரம் மீனவ குடும்ப சார்பாக வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். கடவுளுடைய ஆசீர்வாதத்தில் பேருமைகளோட நீடோடி வாழ இறைவனை நாங்களும் வேண்டிக்கிறோம். எங்கள் சொந்தங்களான நீங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லி இறைவனை வேண்டிக்கிறோங்க. சொந்தங்களே
சொந்தங்களே, இந்த மீனை வெட்டி சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஒரு மீனவனாக இந்த மீனை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில தகவல்களை பகிர்ந்துக்கிற ஆசைப்பட்றேங்க. இன்றைக்கி நம்ம வீட்டு கறிக்கு வந்து பாறை மீனும் வெலை மீன் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பாறை மீன்களில் ஏராள வகையான பாறை மீன்கள் இருக்குது. அதில் ஒரு வகையான பாறை மீன் தான் இந்த பாறை மீன். இந்த பாறை மீனை வந்து நம்ம கண்ணாடி பாறை மீன் சொல்லுவோம். கண்ணாடி பாறை மீன் வந்து சமைச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. குழம்பு வச்சாலும் சரி, பொரியல் வச்சாலும் சரி, இந்த மீனுடைய டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பொதார்த்தமாக நான் ஒரு மீனவனாக சொல்கிறது என்னென்னா, நம்ம மீன் குழம்பு வைக்கும்போது நம்ம சுவையான ஒரு மீனில் மீன் குழம்பு வச்சோம்னா அந்த குழம்புடைய சுவையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே சுவை இல்லாத மீன்களில் நம்ம மீன் குழம்பு வச்சோம்னா வந்து அந்த மீன் எந்த அளவுக்கு சுவை இல்லாமல் இருக்கோ அதே மாதிரி அந்த குழம்பும் சுவை இல்லாமையே நம்மளுக்கு அமைஞ்சிரும். இப்படி தாங்க மீன் குழம்பு. நல்ல ஒரு சுவையான மீன்களில் நம்ம மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா சுவையாக மீன் சாப்பாடு நம்ம சாப்பிடலாம். விலை மீனுமே அப்படித்தாங்க. விலை மீனுமே சமைச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வச்சாலும் சரி, பொரியல் வச்சாலும் சரி, விலை மீனுடைய டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சில பேர்லாம் நினைப்பாங்க, மீன்லேயே விலை இருக்கிறதுனால இந்த மீனுடைய விலை அதிகமாக இருக்குமோ அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நார்மலாக எல்லாருமே வாங்கி சாப்பிடக்கூடிய விலையில தான் விலை மீனுமே இருக்கும். விலை மீன்களில் நாலஞ்சு வகையான விலை மீன்கள் இருக்குது. நாலஞ்சு வகையான விலை மீன்கள் இருந்தாலும் விலை மீன்கள் தோற்றம் எல்லாமே பார்க்குறதுக்கு ஒரே மாதிரியும் ஒரே கலரில் தான் இருக்கும். சின்ன சின்ன வித்தியாசங்களை வச்சு தான் ஒவ்வொரு விலை மீனை நம்ம கண்டுபிடிக்க முடியும். நாலஞ்சு வகையான விலை மீன்கள் இருந்தாலும் விலை மீன்கள்லேயே ஃபஸ்ட்டு வகையான விலை மீன் வந்து இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு கறிக்கு எடுத்துருக்கோம்ல, இந்த விலை மீன் தான். இதை நம்ம சாதி விலை மீன் சொல்லுவோம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும்னு சொன்னாங்களே.
சொந்தங்களை மீன் குழம்பு வைக்கிறக்காண்டி மீனை வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. மீன் குழம்பு தேவையான பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மீன் குழம்பு வைக்க சட்டி அடுப்புல போங்க. எண்ணெய் சூடாச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம். ரெண்டு வெந்தயம் போட்டுக்கிறோம். தேவையான கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கி வந்துருச்சு. வெட்டி வச்ச தக்காளி சேர்த்துக்கிறோங்க.
சொந்தங்களே தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்குருவோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்குருவோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே இந்த மசாலாவோடய கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே நம்மளுக்கு குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க மீனை சேர்த்துக்குருவோங்க. அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்துக்குருவோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்குருவோம். சொந்தங்களே ஒரு பக்கம் நம்மளுக்கு குழம்பு அடுப்புல கிடக்குங்க. மீன் பொரிக்கிறக்காட்டி இப்போ மீனில் மசாலா வேற எடுத்துக்கிருவோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்குருவோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்குருவோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்குருவோங்க. மசாலாவோட மீனை விரவி எடுத்துக்கிருவோங்க. சொந்தங்களே மீன் மசாலையில கொஞ்சம் நேரம் ஊறட்டும். நம்மளுக்கு குழம்பு இறக்கி வச்சுட்டு மீனை பொரிச்சு எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆச்சுங்க, இறக்கி வச்சுக்கிறோம். மீனை பொரிச்சு எடுக்கிறக்காண்டி தோசைக்கெல்லாம் அடுப்புல வச்சுக்கிறோம்.
சொந்தங்களா ஒரு பக்கம் நம்மளுக்கு மீன் வெந்து வந்துருச்சுங்க, மறு பக்கம் பிரட்டி எடுத்துக்கிறோம்.
ஹாய் ஹலோ சொந்தங்களை, எப்படி இருக்கீங்க? தெரிஞ்சிருக்கும் நான் யாருன்னு. உங்கள் ஷர்மி அக்கா தான். ஸோ நேற்று வந்தோம், நிர்மல் வீட்டில் சாப்பிட்டோம். ஆனால் நைட் ஆயிடுச்சு, வீடியோ எடுக்க முடியல. ஸோ பகலில் வந்தோம். சூப்பராக ஒரு அருமையாக இருக்குது. பின்னாடி பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, லொக்கேஷன் சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே நின்று தான் வீடியோ பண்ணுறோம். அது இல்லாமல் நான் சொல்லிகிட்டே இருந்தேன் நிர்மல் கிட்ட, ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்துடுவாங்க நிர்மல், பாருங்கள் நான் வர்றக்குள்ளேன்னு. வந்துட்டாங்க, ரொம்ப ஹாப்பி. சரி அவங்க மட்டும் தான் கொண்டாடுவாங்களா, நம்மளும் கொண்டாடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எல்லாம் எடுத்து செஞ்சு சமைச்சு சாப்பிட்ருவோம் அப்படின்ட்டு. பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.